அனைவருக்கும் வணக்கம். நமது திருப்பூர் சிவன்மலை ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டி வழிபாடு நடைமுறையில் உள்ளது. முருகப்பெருமான் பக்தர்கள் கனவில் தோன்றி உணர்த்தும் பொருட்கள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவது வழக்கமாக இருக்கிறது. கங்கை தீர்த்தம் வைத்த பதினோராவது நாளில் பொருள் மாறியுள்ளது. தற்போது திருவோடு நிறைய விபூதியும் அதன் மீது ருத்ராட்சமும் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நோய் தீர்க்கும் பதிகம் அடங்கிய திருப்புகழ் மருந்து என்ற புத்தகமும் வைக்கப்பட்டுள்ளது. விபூதியும் ருத்ராட்சமும் நோய் தீர்க்கும் மருந்து என்பதை முருகப்பெருமான் உணர்த்தியிருக்கிறார். ருத்ராட்சம் அணிந்து விபூதி தரித்து இறை வழிபாட்டில் பங்கேற்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை திருப்புகழ் பாடினால் தீராத வினை தீரும் என்பர். செவ்வாய்க்கிழமை உத்தரவு பெட்டி பொருள் மாறியுள்ளதால் வீட்டிலும் விபூதி மற்றும் உத்ராட்சம் வைத்து திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்து இறையருள் பெறலாம். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.